அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அடுத்த ஏழு நாட்களில் மிகவும் வலுவாக நல்ல செய்தி நிச்சயமாக உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, கிரகநிலைகளின் அமைப்பு எப்பேற்பட்ட மாறுதலை வலுவாக பெற்றுத் தருகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிக பெரிய அளவிலான நல்ல மாறுதல்களையும் இனிமையான செய்தியை சந்திப்பதற்கான யோகமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. ஏனென்றால் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக தைரியஸ்தானம், வெற்றிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று அமர்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவரான ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று அமர்வது மிக பெரிய அளவில் நற்காரியங்கள் நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. ஆனால் அதே வேளையில் சனி மற்றும் சூரியனுடைய பார்வை என்பது சற்று சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்தினாலும் கூட சனி இந்த வேளையில் வக்ரம் பெற்றும் சூரியன் மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிக்கிறார். எனவே பெரிய அளவிலான சிரமங்கள் நிச்சயமாக இல்லை. ஆனால் இந்த இரண்டு கிரகங்களுமே மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட இரு கிரக நிலைகளுமே நேர் எதிரெதிராக தங்களுடைய பார்வையின் காரணமாக சில பாதிப்புகளை ஏற்படுத்தினாலும் சஞ்சார அமைப்பின் காரணமாக நிறைவான நன்மையும் திருப்திகரமான சூழலையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய யோகத்தை மிகவும் வலுவாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கின்றன. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்கள் வெகுவளவில் குறைவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் ரீதியான மனக்கசப்புகள் விலகுவதற்கான சூழல் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பல நெருக்கடிகள், அக்ரசனியின் காரணமாக எதிர்பாராத பல அலைச்சல்கள் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தியை விரைவாக பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு. இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக சூரியன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதால் பல தடைகள் விலகுவதற்கான யோகம் உண்டு. சந்திரனும் மிக அற்புதமான அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. எனவே மிதுன ராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வெற்றி விரைவாக கிடைப்பதற்கான யோகம் சூரியன் மற்றும் சந்திரனின் அமைப்பு காரணமாக உண்டு. ராசிக்கு மிகவும் சகாயமானவரான சுக்கிரன் இந்த வேளையில் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் நான்கில் நுழைய இருக்கிறார். நான்காம் இடத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சுக்கிரன் நீச்சம் பெறுவது அவ்வளவு சாதகமான நன்மை நிறைந்த அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் கூட தற்போது அவர் மிக வலுவாக ஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். வீண் கவலை அளித்து வந்த சங்கடங்கள் மறைவதற்கான யோகம் உண்டு. எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் ஏற்பட்டு வந்த இடையூறுகள் தாமாகவே விலகக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. முன்கோபத்தை குறைத்து பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை ஈடுபடுவதற்கான வாய்ப்பை சுக்கிரன் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் திருப்திகரமான சிறப்பான வாய்ப்புகள் மன நிறைவை தரக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியான புதன் மிக வலுவாக தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த வாரம் முழுவதும் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் வருமானம் திருப்திகரமாக அமைவதற்கான சூழலும் வளர்ச்சி நிறைந்த பாதையில் பயணிக்கக்கூடிய வகைகளில் பல நல்ல வாய்ப்புகளை நிறைவாக பெற்று தருகிறார். தொழிலில் எதிர்பாராத லாபம் தனஸ்தானத்தில் நேர்கதியில் சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதால் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆன்மீக பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது விரயஸ்தானத்தில் முழு சுபகிரகமான குரு நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து விரயஸ்தானத்தில் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சிறப்பாக சஞ்சரிக்கிறாருங்க. குரு மங்கள யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் ஆடி மாதம் குறுக்கே வந்ததால் பல சுப நிகழ்வுகளை, குறிப்பாக திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை நல்ல வரன் கிடைத்தும் நடத்த முடியாதவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஆவணி முதல் வாரத்தில் திருமண வாய்ப்புகள் மிகவும் வலுவாக உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்யக்கூடிய அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக குரு மங்கள யோகம் நிறைந்த ஒரு வாய்ப்பு உருவாகிறது. விரயஸ்தானத்தில் இந்த இரு கிரகநிலைகளும் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக சுப விரயங்கள் அதிகரிக்கும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வளர்ச்சியை பெற்றுத் தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. எதிர்பாராத வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளையும் நிறைவான பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களையும் குரு மற்றும் செவ்வாயினுடைய அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கிறபடி விளைச்சலும் வருமானமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் உயரும். இதுவரை மறுக்கப்பட்டு வந்த பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைவையும் மகிழ்ச்சியையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது மட்டுமல்லாது எந்த பணியை மேற்கொண்டாலும் மிக வலுவான சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய வகையில் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் நிலை கொண்டிருக்கிறாருங்க சனி பகவான். சனி ஒன்பதில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள் நிச்சயமாக விலகும். சனி ஒன்பதில் வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவிலான பாதிப்புகளோ சிரமங்களோ தடைகளையோ சந்திக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே எதிர்பாராத வகையில சந்தித்து வந்த பல நெருக்கடிகள் விலகி மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான சூழல் உண்டு. நிழல் கிரகமான ராகு மிக வலுவாக தொழில் ஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் நிச்சயமாக தொழில் ரீதியாக இதுவரை இல்லாத அளவிற்கு நல்ல செய்தி கிடைப்பதற்கான யோகம் வலுவாக உண்டு. ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்தி அடுத்த ஏழு நாட்களில் உண்டு என்பதை சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே துணிச்சலுடன் பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பார்த்தபடி குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில மகிழ்ச்சியும் தொழில் வியாபாரம் சார்ந்த சூழ்நிலைகள்ல வளர்ச்சியும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றமும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தையும் துளி அளவு கூட சந்தேகம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சில காரியங்கள்ல ஏற்பட்ட தடைகள் பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உட்பட புத்திரபாக்கியம் உட்பட பல நிறைவான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான நற்செய்தி இந்த தருணத்தில் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி தங்களுடைய வாழ்வில் சிறப்பான மகிழ்ச்சியும் நற்செய்தியும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு.